அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திலிருந்து பணம் அனுப்பும் வெளிநாட்டவர்கள் உஷார், அதிரடியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன. அதிர்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போறோம். குவைத்தின் உள்துறை அமைச்சகத்தின் அதிரடி தகவல், ஏழு நாடுகளுக்கு தடை தடைதான், விசா திறக்க வாய்ப்பில்லை. அடுத்து குவைத்தின் அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு மற்றும் விலை உயர்வு, களத்தில் குதித்த குவைத்திகள், அந்த நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து போலி விசாவை நம்பி பணம் கொடுத்து ஏமாறுபவர்களுக்கான மிக முக்கியமான வீடியோ உள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோல இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்ப வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் அரசு Yemen, Syria, Iran, Afghanistan, Iraq, Sudan மற்றும் பாகிஸ்தான் ஆகிய ஏழு நாடுகளுக்கு மேலே சொல்லப்பட்ட அனைத்து நாடுகளுக்கும் விசா இன்னும் திறக்கப்படவில்லை. வதந்திகளை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் என துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களை கேட்டுக்கொண்டுள்ளார்கள். அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் மத்தியில் விலைவாசி உயர்வு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு குறித்த கவலைகள் அதிகரித்து வருகிறது. அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடுகள் மற்றும் விலை உயர்வுக்கு அடிப்படை காரணமே அண்டை நாடுகளில் ஏற்படும் அரசியல் பிரச்சனை மற்றும் போரின் காரணமாக குவைத்தில் விலைவாசி அதிகரித்து வருகிறது. எண்ணெய், சர்க்கரை இப்படி வந்து பல உணவுப் பொருட்களின் விலையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த உடனடியாக அதிரடி நடவடிக்கை எடுக்குமாறு வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்துக்கு குவைத்திகள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இந்த விலைவாசி உயர்வை கட்டுக்குள் கொண்டு வர குவைத் அரசின் நேரடி தலையீடு வேண்டும் என முக்கியமான கோரிக்கைகள் எழுந்துள்ளது. என்னதான் விலைவாசி குவைத்தில் அதிகரித்தாலும் குவைத்திங்க வாங்கிடுவாங்க. ஆனால் குறைவான சம்பளம் வாங்கும் வெளிநாட்டு குடும்பங்களுக்கு தான் பெரிய கஷ்டம். அடுத்த தகவல், நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ப்ரோ, எனக்கு வந்து குவைத்திலிருந்து விசா வந்திருக்கு, அது ஒரிஜினலா இல்ல டூப்ளிகேட்டா எப்படி கண்டுபிடிப்பது? இது வந்து ரொம்ப சிம்பிளுங்க. பிளே ஸ்டோர்ல குவைத் விசான்னு டைப் பண்ணா ஒரு ஆப் காமிக்கும். இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா, இதுதாங்க. இந்த குவைத் விசா ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்குள்ள பாத்தீங்கன்னா விசா என்கொயரின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னு பாத்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் வரும். விசா நம்பர், எம்ஓஐ ரெஃபரன்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட் நம்பர். இதுல வந்து உங்க விசா நம்பரை வந்து கொடுக்கணும். நான் சைட்ல வந்து கொடுக்குறேன் பாருங்க. எம்ஓஐ ரெஃபரன்ஸ் இருக்கு பாருங்க, அப்புறம் பாஸ்போர்ட் நம்பரும் இருக்கு, விசா நம்பரும் இருக்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா இங்க மேலே வந்து டைப் பண்ணும். ஃபர்ஸ்ட் வந்து விசா நம்பரை வந்து மேலே டைப் பண்ணும், கீழே கொடுத்துருக்காங்க அதை டைப் பண்ணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எம்ஓஐ ரெஃபரன்ஸ் அதை வந்து செகண்ட் இருக்குல்ல, செகண்ட் பாக்ஸ்ல வந்து டைப் பண்ணும். தேர்டு பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட் நம்பர், அந்த பாஸ்போர்ட் நம்பரை வந்து டைப் பண்ணும். இந்த மூணுத்தையும் டைப் பண்ண பிறகு வந்து என்கொயரி இருக்கும், சரிங்களா? அதை வந்து நம்ம கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய விசா ஸ்டேட்டஸை காமிக்கும். அதாவது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா சொல்லிட்டு நீங்க வந்து பாத்துக்கலாம். ஒரிஜினலாக இருந்தால் வந்து அவைட்டிங் அப்ரூவல்னு காமிக்கும், சரிங்களா? இப்படி இருந்தால் விசா வந்து ஒரிஜினலுங்க. அதில் வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். உங்கள் பேர், உங்கள் விசா ஸ்டேட்டஸு, அப்புறம் வந்து மார்ஷல் ஸ்டேட்டஸு எல்லாமே கிளியராக இருக்கும். இப்படி எல்லோ கலரில் அவைட்டிங் அப்ரூவல் விசா ஸ்டேட்டஸ்னு மேலே இருக்கு பாருங்க. இப்படி இருந்தால் இது வந்து ஒரிஜினல் விசா, நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி காமிகாடி தான் டூப்ளிகேட் விசா. இப்படி இருந்தால் வந்து ஒரிஜினல் விசாங்க. அதனால குவைத்துக்கு போகிறதுக்கு புது விசா வந்தவங்க, அதாவது ஹாதிம் விசாவோ இல்லை ஷூன் விசாவோ இல்லை ஃபேமிலி விசாவோ எந்த விசா வந்தாலும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம வந்து விசா ஸ்டாம்பிங் ஆன பிறகு என்ன ப்ராசஸ் பார்ப்போம். சேம் ப்ராசஸ் தாங்க. அதாவது இந்த விசா நம்பரை பார்த்தீங்கன்னா அதில் வந்து விசா நம்பர் போடணும்.
செகண்டில் வந்து எம்ஓஐ ரெஃபரன்ஸ், அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் மேலே கொடுத்துருக்க பாருங்க, அதை டைப் பண்ணுவோம். தேர்டு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் நம்பர். இந்த மூணுத்தையும் நம்ம என்ட்ரி பண்ண பிறகு பழைய மாதிரி தாங்க அந்த என்கொயரி பாக்ஸில் போயிட்டு வந்து கிளிக் பண்ணுவோம். இது எதுக்காக பார்த்தீங்கன்னா போலி ஏஜென்ட் நிறைய ஆகிட்டாங்க. நமக்குன்னு சில டவுட் இருக்கும், நம்ம விசா வந்து உண்மையிலே ஸ்டாம்பிங் ஆயிருக்கா இல்லை வந்து ஃபேக்காக ஸ்டாம்பிங் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இதன் மூலியமாக நம்ம வந்து டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொடுத்த பிறகு, அதாவது visa number, M O I reference number, அப்புறம் வந்து பாஸ்போர்ட் நம்பர் கொடுத்த பிறகு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி விசா ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டு வந்து க்ரீன் கலரில் காமிக்கும். இது வந்து எப்போ செய்யணும்னா விசா ஸ்டாம்பிங் எல்லாம் முடிஞ்ச பிறகு, அதாவது பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் எல்லாம் முடிஞ்சதுல அதுக்கப்புறம் கடைசியில் செக் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி இருந்தால் எந்த வித ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க, சேஃபாக குவைத்துக்கு போகலாம். இதுதாங்க ஈஸி மெத்தடு. கட்டாயமாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தங்களுக்கு வந்திருக்கிறது வந்து ஒரு போலி விசாவா இல்லை ஒரிஜினல் விசாவான்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. இதன் மூலியமா அவங்க வந்து குழப்பத்துக்கு வந்து ஒரு தீர்வு காணலாம். குவைத்தில் உள்ள பண பரிவர்த்தனை நிறுவனங்களான Al Mulla exchange, Al Muzaini exchange, Bahrain exchange என பல பண பரிவர்த்தனை எக்ஸ்சேஞ்சுகள் குவைத்தில் நிலவும் முறைகேடான மணி டிரான்சாக்ஷனால் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக குவைத் மத்திய வங்கியின் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. சில வெளிநாட்டவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பேங்க்ல போய் பணம் அனுப்பினால் ஒன்னே கால் தினார் கமிஷன் போகும்னு தவறான முறையில் சொந்த நாடுகளுக்கு பணம் அனுப்புகிறார்கள். இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மட்டும் குவைத்திலிருந்து செய்யப்படும் பண பரிவர்த்தனை பெருமளவில் சரிந்து நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலை தொடர்ந்தால் பல மணி எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள் கதவை இழுத்து மூடிவிட்டு வீட்டிற்கு செல்லும் அபாயம் ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிளாக் மார்க்கெட் மணி டிரான்சாக்ஷனை தடுக்க அதிரடியான நடவடிக்கை விரைவில் எடுக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது.
சென்னை டு குவைத் இருபதாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை நாற்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் இருபத்தி மூணாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி நாற்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் ஐம்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். மதுரை டு குவைத் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை நாற்பத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் முப்பது குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் அறுபத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு நாற்பத்தி ஏழு குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க.
அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் எட்நூற்றி எண்பத்தி ஆறு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஒரு தினார் எட்நூற்றி எண்பது பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.